வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. சென்னையில் நீங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் இந்த தொழிலாளிகளின் போராட்டம், அதாவது தூய்மை தொழிலாளிகளின் போராட்டம் உச்சகட்டத்தை அடைந்திருக்கின்றது. உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலமாக அங்கே ஒரு பெரிய பரபரப்பு, சென்னை மாநகர சபைக்கு முன்னால் ரிவன் பில்டிங்குக்கு முன்னாலே ஒரு பெரிய பரபரப்பு காணப்படுகின்றது. மக்கள் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள். இன்னும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திராவிட ஆட்சியினர் இன்னும் ஒரு முடிவிற்கு வராமல் அவர்களை போட்டு சின்னா பின்னப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தூய்மை பணியாளர்கள்தான் கொரோனா காலத்திலும் சென்னையை தூய்மையாக வைத்திருக்கின்றவர்கள். இவர்களுடைய நிலைமை இன்றைக்கு கவலைக்கிடமான ஒரு கேவலமான ஒரு நிலைக்கு திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி தள்ளி இருக்கின்றது. எங்களுடைய ஸ்டாலின் அப்பாவின் ஆட்சி இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. அப்பா தன்னுடைய பிள்ளைகளையே கைவிட்டு விட்ட ஒரு நிலையைத்தான் நாங்கள் அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அங்கே குழந்தைகளை வீட்டிலே விட்டுவிட்டு அங்கே வந்து வீதியிலே போராடும் பெண்களை பார்க்கும் பொழுது மிகவும் மிகவும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. அங்கே இவர்கள் 1000 ரூபாய் அங்கே பெண்களுக்கு அங்கே கொடுக்கின்றார்கள். அப்படி நிறைய வேலைகள் அங்கே கருணாநிதிக்கு சிலை வைக்கின்றார்கள். அங்கே நிறைய பணங்களை விரயம் செய்கிறார்கள். அதில் கொஞ்சம் பணத்தை எடுத்து இந்த தூய்மை பணியாளர்கள் கேட்கின்ற கோரிக்கையை நிறைவேற்றி அவர்களை மாநகர சபையின் நிரந்தர பணியாளர்களாக ஏன் ஆக்க முடியாது? இதுதான் என்னுடைய கேள்வி. ஆகவே இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அழிக்கப்பட வேண்டும். இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி இல்லாமல் போனால்தான் மக்கள் நிம்மதியாக அந்த இடத்திலே வாழ முடியும். சென்னையில் இல்லை, தமிழகத்தில் எந்த இடத்திலும் வாழ முடியும். ஏனென்று சொன்னால் எங்கு பார்த்தாலும் கொரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன், இதான் இவர்களுடைய தூய வாசகமாக, தூய கொள்கையாக கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே சேகர் பாபு அடிக்கின்ற கொள்ளை மிகவும் மிகவும் சொல்ல முடியாத அளவிற்கு இந்து கோயில்களில் இருந்து அங்கே அடிக்கின்ற ஒவ்வொரு கொள்ளைகளும் அங்கே ஸ்டாலின் குடும்பத்துக்கு போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றது. ஸ்டாலின் குடும்பத்தின் மிகவும் நம்பிக்கைக்குரியவராக சேகர் பாபு இருக்கின்றபடியினால் அங்கே சேகர் பாபு நடத்துகின்ற நாடகமும் கூலி தொழிலாளிகள் பணங்களில் அடிக்கின்ற கொள்ளைகளும் மக்கள் இன்றைக்கு கேவலமாக பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகமே இவர்களுடைய இந்த நிலையை பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் இவ்வளவு நாளும் 11 நாள் ஆகிவிட்டது. 11 நாளாக இந்த திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி இறங்கி வராமல் இருக்கின்றது. மிகவும் கவலைக்கிடமாக இருக்கின்றது. மக்கள் கொதித்து எழ வேண்டும். இந்த திராவிட கழக ஆட்சியை முற்று முழுதாக 2026இல் அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் மக்கள் உடைய இந்த துன்பங்களும் துயரங்களும் நீக்கப்பட வேண்டும். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களும் இதை பார்த்து கொதித்து எழ வேண்டும். அங்கே எத்தனை கட்சிகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள், எத்தனை பேர் அங்கே வந்து இந்த மக்களை பார்த்து இதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று 11 நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இறங்கி வராத கல்மனம் படைத்த இந்த அரசாங்கம், இவர்களுடைய ஒவ்வொருவருடைய வரலாறையும் நீங்கள் திருப்பி பாருங்கள். கே.என். நேருவின் வரலாறை திருப்பி பாருங்கள். எங்கிருந்து வந்தவர், இன்றைக்கு எங்கிருக்கின்றார், எவ்வளவு கோடிகளை அடித்து சம்பாதித்திருக்கின்றார், கொள்ளை அடித்து சம்பாதித்திருக்கின்றார். அதேபோல் சேகர் பாபுவின் வரலாறை பாருங்கள், எவ்வளவு கோடிகளை கொள்ளையடித்து இன்றைக்கு அவருடைய சொத்து மதிப்பு கோடிக்கணக்கிலே கோடிகளை கொள்ளையடித்து சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு மந்திரிகளும் இதிலே ஒரு கொஞ்ச காசை எடுத்து இவர்களுடைய பிரச்சனையை, இவர்கள் தான் உங்கள் சென்னையை இந்த தூய்மையாக வைத்திருக்கின்றார்களே, அந்த சென்னை அழகிய சென்னையாக இருப்பதற்கு காரணமே இவர்கள் தானே. இதை நீங்கள் வைத்திருப்பதற்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? தயவு செய்து சிந்தியுங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சர் மூனாக்கானா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சிந்தித்து தயவு செய்து ஒரு முடிவெடுங்கள், உடனடியாக எடுங்கள். இந்த முடிவு மிகவும் இம்பார்ட்டனாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.